திருவண்ணாமலை. இங்கே இருக்கக்கூடிய ஜோதியும் திருவண்ணாமலையாரும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய மர்மங்கள் யாருக்கும் தெரியாது. திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தது தான் ஜவ்வாது மலை. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் தான் இருக்குது காமதேனு நரபலி கிணறு. இந்த கிணறை தேடி போகிறது ஒரு மிகப்பெரிய சவால். ஏன்னா இந்த இடத்துக்கான சரியான பாதை யாருக்குமே தெரியாது. காமதேனு நரபலி கிணறு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மிஸ்ட்ரி என்ன? பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரகசிய குழு தங்களோட அமானுஷ்ய சக்திகளை வளர்த்துக்கிறதுக்காக இந்த இடத்துல நிறைய நரபலி கொடுத்ததா சொல்லப்படுது. காமதேனுங்கிற அந்த புனிதமான பேரை வச்சுக்கிட்டு இதுக்கு பின்னாடி அவங்க பண்ணியிருக்கக்கூடிய அந்த கொடூரமான செயல் தான் இந்த இடத்தோட மிகப்பெரிய முரண். இந்த கிணறை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும் உள்ளே போனவங்க பாதை தெரியாமல் அந்த காட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்ட சம்பவங்களும் இருக்குது. சரியாக அமாவாசை இரவுகளில் இந்த கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி சிவப்பு நிறமாக மாறுறதாகவும் அந்த கிணறை சுற்றி ஒரு குறிப்பிட்ட சரௌண்டிங்க்கு பிணவாடை வீசுகிறதாகவும் சொல்லப்படுது. என்னதான் இந்த கிணறு செடி கொடிகளால் மூடப்பட்டு அரசாங்க பதிவுகளில் ஒரு சாதாரண பாலடைஞ்ச கிணறாக இருந்தாலும் அந்த ஊரை சுற்றி வாழக்கூடிய மக்களுக்கு அந்த இடம் ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியாக தான் இருக்குது. அந்த ஒரு ரகசிய குழு இப்போ வரைக்கும் அதே சடங்குகளை அதே இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கதாகவும் நம்பப்படுது. ஜவ்வாது மலை டூரிஸ்ட் யாருமே அதிகமாக போகிறது கிடையாது. பகலில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இரவு நேரத்தில் இந்த இடத்த பயன்படுத்துகிற அவ்வளோ பாதுகாப்பு இல்லை. மற்ற மலைகளை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே விலங்குகள் தொந்தரவு இரவு நேரத்தில் அதிகமாக இருக்கிறதுனால பாதுகாப்பு இருக்காது. இந்த மலையில் விலங்குகளே இல்லையா? அப்புறம் ஏன் இரவு நேரத்தில் பயன்படுத்துறது அவ்வளோ பாதுகாப்பு கிடையாது? பார்ட் டூ வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.